ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன எடுத்ததும் சாமி கும்பிட்றேன்னு பார்க்குறீங்களா? ஸோ இன்றைக்கி ஆடி பதினெட்டு இல்லைங்களா, அதனால் அம்மா சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. இது என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சாமியோட பேர் வந்துட்டு சேவியப்பார். ஸோ ரொம்பவே சக்தி வாய்ந்த சாமி. இந்த கோவிலை பற்றி சொல்லணுன்னா கண்டிப்பாக இதுக்காகவே ஒரு வீடியோ போடலாம். பட் அந்த ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதும் ஒவ்வொரு செலவை செ சிலை செஞ்சு வைப்பாங்க. ஸோ அந்த சிலைகள்லாம் அங்கே வந்துட்டு ரொம்பவே நிறையா இருக்கும். ரொம்பவே சக்தி வாய்ந்த சாமி. சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்க போகிறோம். நானும் அம்மாவும் நான்வெஜ் எடுக்க போகிறோம். போகக்குள்ளே அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா, சரி நான் தான் ட்ரைவ் பண்ணுறேன், ஸோ எடுக்க முடியாது. அம்மாவை தான் எடுக்க சொன்னேன். ஐயையோ என்னாலலாம் முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு வழியாக எப்படியோ எடுக்க வச்சுட்டோம். அவங்களுக்கு நான் எதுவும் தெரில, எனக்கு தெரில தெரிலன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி பரவாயில்ல, எப்படி வேணால் இருக்கட்டுமா, நீ எடு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள எடுக்க வச்சோம். இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரியாது, ஏன்னா எனக்கு நிறையா வேலைகள்லாம் இருக்குது. நமக்கு வந்து டைலரிங் வேலை இருக்கிறதுனால அந்த ட அந்த வேலையை பார்க்குறதுனால இதில் வந்துட்டு என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஸோ அப்பப்போ ஒரு லாங் வீடியோ போடும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்துட்டு. உங்களுக்கெலாம் எப்படி போச்சுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் மியா தான் ரொம்ப ஹாப்பி. தீனா வந்துட்டு வரலன்னு சொல்லிட்டான். தம்பி வந்துட்டு விளையாட போயிட்டான். சாருக்கு ரொம்ப இன்றைக்கி கிரிக்கெட்டு மேட்ச் இருக்குது, நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க சொல்லிட்டாங்க. அதனால் நான்வெஜ் வாங்க வந்துட்டோம். எத்தனை கடைக்கு போயிட்டு போயிட்டு வந்தோங்க. எல்லா கடையிலையுமே பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. இந்த கடையில் தான் ஓரளவுக்கு கம்மியாக இருந்துச்சு. எப்போவுமே அப்பா தான் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. நாங்களே வர்றதுனால அம்மா அங்கேயும் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா இருந்தால் நான் வந்து இந்த மாதிரிலாம் வரமாட்டேன். அப்பா வந்து அம்மாவை அழைச்சிட்டு வருவாங்க, கூட வருவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா எப்போவுமே எல்லாருக்குமே என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு தான் வாங்குவார். அவங்கவுங்களும் தனித்தனியாக ஏதாவது சொல்லுவோம், அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தருவாங்க. அங்கேருந்து வந்ததும் மியாவுக்கு வந்துட்டு ரொம்ப தாகமாக எடுத்துருச்சு. அதனால் ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு, ஜூஸ் வேணே வேணும், பக்கத்துலேயே கடை இருந்துடலாம், ஜூஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி ஒரே ஒரு ஜூஸ் வாங்க தாங்க வந்தாங்க. ஆனால் எவ்வளோ செலவு வச்சுட்டாங்க தெரியுமா? இது வேணும், அது வேணும், இது வேணும், அது வேணும்ன்ட்டு. நாமளே வந்துட்டு ஏதாவது பார்த்தோன்னா அது வேணும் இது வேணும் சாப்பிட்டா தேவலான்னு ஆசைப்படுவோம். ஸோ குழந்தைங்க சொல்லவா வேணும். ஃபஸ்ட்டு ஒரு சிப்ஸ் மாதிரி எடுத்தாங்க. பட் அது அம்மாவுக்கு வந்துட்டு இதெல்லாம் வேணாம், சாப்பிட வேணான்னு சொல்லிவிட்டு பாப்பா என்ன கேட்குறாளோ அப்புறம் அந்த மாதிரி பைக் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதில் மு முட்டாயெல்லாம் நிறையா இருக்கும் போல், அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டாங்க. மொதல் நாள் தான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கின்னு வந்து கொடுத்தாங்க, இருந்தாலுமே நிறையா வேணும்னு சொல்லிட்டான். அப்புறம் அவ என்னென்ன கேட்டாலும் எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து நாட்டுக்கோழி கேட்டிருந்தோம். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் ஆகும், அதுக்குள்ளே உங்களுக்கு பர்ச்சேசிங் இருந்துச்சுன்னா முடிச்சுட்டு வந்துடுங்க அப்படி சொன்னாங்க. அதனால் சிங்கிள் கேப்பில் நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா லாஸ்ட் டைம் பிராய்லர் தான் வாங்கினோம், இருந்தாலுமே அதை நான் சாப்பிட்றதில்ல சரியாக, எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதில்ல. அதனால் இன்றைக்கி நாட்டுக்கோழி வாங்கிட்டோம். நாட்டுக்கோழி வாங்கிட்டு அப்புறம் முட்டை அப்படியே ஒரு அட்டை வாங்கிட்டு வந்தோம். ஸோ நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க சொன்னாங்க. அதனால் பாப்பா வந்து ஜூஸ் வாங்க வரேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்து காலில் வந்துட்டு அது ஒரு மாதிரி கிழிச்சி ரத்தம் வரும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது வரையா அழுதுகிட்டே இருந்தா. வாங்கியாச்சுங்க, வாங்கி பில்லு போட்டாச்சு. பரவாயில்ல, இந்த கடையில் தேவையான திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. வாங்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ வந்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. வச்சுட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயன்றதுனால அம்மா தான் ஹெல்ப் பண்ணாங்க கூட, நிறையா அரிஞ்சோம். ஏன்னா அம்மா வந்து நாட்டுக்கோழி சிக்கன் தனியாக வாங்கிட்டாங்க. அது வந்து ஈரலா கல்லீரலோ ஏதோ அது தனியாக ஆஃப் கேஜி வாங்கிக்கிட்டாங்க. அதனால் ரெண்டுத்துக்குமே சேர்த்துமே கட் பண்ணிக்கிட்டேன். ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்ய தெரியாதுங்க எனக்கு, ஏதோ லைட்டாக சமைப்பேன் அவ்வளோதான். சிக்கன் மீன் நல்லா பொரிப்பேன். ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுக்கலன்னு எதுவும் நினைக்காதீங்க. ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுக்க முடியல, அதுக்கப்புறமா ஸ்டாண்ட் வச்சு இதை கூட எடுத்தேன். சும்மா உங்கள் அளவுக்குலாம் சமைக்க தெரியாது, சிம்பிளாக தான் செய்வேன். அம்மா வந்துட்டு ஒரு வேளைக்கு மட்டும் செஞ்சுக்கோ, மறுநாள் வந்துட்டு அமாவாசை, அதனால் எக்ஸ்ட்ரா செஞ்சுனா வீணாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவி மாதிரியே செய்ய சொல்லிட்டாங்க ரெண்டையுமே. கொஞ்சம் தண்ணி மட்டும் அதிகமாக விட்டு வேக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக விட்டு வேக வச்சுட்டேன். உள்ளே நின்று சமைக்கவே முடியலங்க, செம்ம காந்தல். இதாங்க அந்த கறி, அது என்னது ஈரலா கல்லீரல் ஏதோ சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம், அப்பாலாம் வாங்கிட்டு வருவார் அப்படின்னு சொன்னதுனால சரி வாங்கிக்கோங்க அப்படின்னாச்சு. அது அம்மா சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது தானே அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கியாச்சுங்க. பட் அதுவுமே வந்துட்டு இப்படி ஃப்ரை பண்ண மாதிரி தாங்க பண்ணிட்டேன்.
எனக்கு ஆனால் படைக்கணுன்றதுனால உப்பு காரம்லாம் வந்து பார்க்காம சமைக்கவே தெரியாதுங்க. நிஜமாக எப் நான் நார்மலாக சமைச்சாவே உப்பு காரம் பார்த்துட்டே இருப்பேன். பட் அன்னையை பொறுத்த வரைக்கும் உப்பு காரம் எதுவுமே பார்க்கல. ஆனால் எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருந்துச்சு. அதான் காட் is great அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தாங்க. என்ன பேசியிருக்கேன்னா, சாம்பார்லாம் சாம்பார் ரசம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நார்மலாகவே எனக்கு டேஸ்டியாக செய்ய வராது. சமைப்பேன், சுமாராக சமைப்பேன். டேஸ்ட்டாக எல்லோரும் இது செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும், அது செஞ்சால் அப்படி அந்த மாதிரி டேஸ்ட்டாலாம் எனக்கு செய்ய வராது. ஸோ சிக்கன் மட்டன் வந்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு சமைப்பேன். ஸோ அதை தான் சொல்லியிருக்கேன். இதான் எங்கள் கிச்சன், பார்த்துக்கோங்க. இதே எத்தனை லைட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அப் அத்தனை லைட்டு போட்டுமே வந்துட்டு இருட்டாக தாங்க இருக்குது. அதனால தான் மோஸ்ட்லி நான் வந்துட்டு கிச்சன்லலாம் வீடியோவே எடுக்கிறதில்ல. அந்த வாணலில் வந்துட்டு நாட்டுக்கோழி அந்த குழம்பு கொதிக்குது. இந் இந்த வாணலில் வந்து அந்த ஈரல் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் சமைச்சிட்ருக்கேன். ஸ்டாண்ட் வேறு அப்பப்போ கவுந்து விழுந்துட்டுங்க. மொபைலை வந்து சரி பண்ணி சரி பண்ணி வச்சுட்டு போகிறதுக்கே சரியாயிட்டு. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது எப்படி செய்யணுன்னா, நார்மலாக நீங்கள் பிராய்லராக இருக்கட்டும் நாட்டுக்கோழியாக இருக்கட்டும் எப்படி வேணால் செய்யலாம். இந்த சிக்கன் அப்படியே நல்லா அலசி வச்சுட்டு அது கூடவே ரெண்டு தக்காளி பிசைஞ்சிக்கோங்க பச்சையாகவே. அப்புறம் பொடி பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு கருவேப்பிலை போட்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா இருபது நிமிஷம் ஊறுற மாதிரி நல்லா பிசைஞ்சி வச்சுக்கோங்க. இது என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷுங்க. நிஜமாகவே சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். பச்சையாகவே இருக்கே எப்படி போட்டு செய்யணும் நல்லா இருக்காதுன்னு யோசிக்காதீங்க. ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே சூப்பராக இருக்கும். பட் இதில் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம், இஞ்சி பூண்டு எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு பாருங்க, எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நீ நீங்கள் பிசைஞ்சு வச்சுருக்கீங்கல்ல தனி மிளகாத்தூள் உப்பு எல்லாமே இதிலே போட்டு பிசைஞ்சிருங்க. ஸோ இஞ்சி பூண்டெல்லாம் போட வேண்டாம். அப்படியே போட்டுட்டு இந்த இந்த சிக்கனை நான் வந்து இப்போ நாட்டுக்கோழியில் செஞ்சுருக்கேன். ஸோ பிராய்லர் கோழியில் செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழின்றதுக்கே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பட் ஆனால் பிராய்லர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நிஜமாகவே அது நான் டேஸ்ட்டே வேறு லெவல் இருக்கும். குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க, ஏன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். அப்படியே எண்ணெய் ஊற்றுறீங்க, எண்ணெய் காஞ்சதுமே இந்த சிக்கன் எடுத்து போட்டுருங்க. நல்லா மசாலாலாம் அதுலேயே இதுவாக இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஆனால் அடுப்பில் அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுருங்க.
இது வந்து எனக்கு யார் சொல்லி கொடுத்தான்னா சுகுணாக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. பட் அவங்க சொல்லித்தரக்குள்ளே வந்துட்டு ஐயையோ என்ன பச்சையாக போடணுன்றாங்க, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். பட் ஆனால் அவங்க ஒரு தடவை எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க எது செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். பட் இந்த சிக்கன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து அந்த டேஸ்ட் எனக்கு ஒட்டிக்கிச்சா, நானும் அதேமாரி ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யக்குள்ளேயே நல்லா தான் வந்துச்சு அது எனக்கு. அவங்க செய்கிற அந்த டேஸ்ட்டு எனக்கு இருந்துச்சு. இந்த சிக்கனுக்கு ஒரே ஒரு முட்டை மட்டும்தாங்க தேவை, வேறு எதுவுமே தேவையில்ல. ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட அதிகமாக சாப்பிட முடியாது, ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டதுமே திகட்டிரும். இது வந்துட்டு டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம காரம் மட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு நான் பிசைஞ்சு வச்ச அளவுக்கு ஒரு ரெண்டு வெங் கொஞ்சம் சின்ன வெங்காயன்றதுனால அதிகமாகவே போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு தக்காளி பிசைஞ்சு விட்டுக்கோங்க, கட் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நல்லா கையாலேயே மசிச்சு விட்டுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் நல்லாயிருக்கும். அது வாசனையே ஒரு வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ நல்லா அந்த எண்ணெயில் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், ரொம்பவும் அதிகமாக ஊற்ற வேணாம். ஏன்னா ஆல்ரெடி கோழிலையும் கொஞ்சம் எண்ணெய் வர மாதிரி இருக்கும்ல, அதனால் எண்ணெய் அதிகமாகலாம் ஊற்ற வேணாம். சிம்லேயே வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி இதை மட்டும் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு எப்படியும் ஆஃப் அன் ஹவர் ஆகுது ஆகுங்க. ஏன்னா அதுலேயே தண்ணி வரும், அதனால் வந்துட்டு தண்ணிலாம் ஊற்ற வேணாம். அப்போ அப்போ வந்து கிண்டி மட்டும் விட்டால் போதுங்க. இது பாருங்க, நல்லா வெந்துட்டு ஓரளவுக்கு அதுலேயே நிறையா தண்ணிலாம் வந்து நல்லா வெந்துருச்சு. அது அது கிண்டக்குள்ளேயே நல்ல ஒரு ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லா இருக்கா? நல்லா கலர்ஃபுல்லாகவும் தெரியும், சூப்பராகவும் இருக்கும். இவ்வளோ தான் சிக்கனு. இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு முட்டை போதும். நான் ஒன்று தான் போட்டேன். இல்லை இன்னும் கொஞ்சம் முட்டை வேணும்னா ரெண்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா சிக்கனாக இருந்தால் ரெண்டு மூணு கூட போடலாம், நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன், அதனால் ஒரு முட்டை தான் போட்டுட்டேன். வேர்த்து ஊற்றுதுங்க, உள்ளே வந்து நிற்கவே முடியல. ஏன்னா காலையில் எழுந்து நாங்கள் தான் போயிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்து காலைல டீ மட்டும் தான் குடிச்சிட்டு போனோம். போயிட்டு வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி சமைக்கவே டைம் ஆகிடுச்சி. மணி பதினொன்று தான் ஸ்டார்ட் பண்ணதே. நாங்கள் காலையில் வீட்டில் உள்ள வே கிச்சன் வேலையை முடிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா யாருமே வரமாட்டோம். ஏன்னா பாப்பா தம்பி ஸ்கூல் போயிடுவாங்க, அம்மா கடைக்கு போயிடுவாங்க, தாத்தா எப்போவுமே வெளியில் தான் இருப்பாங்க. அந்த மரத்து நிழல்ல தான் படுத்துருப்பாங்க. நான் வெளியில் மிஷின் போட்டிருக்கனால வெளியில் தான் இருப்பேன். ஸோ உள்ளெல்லாம் வரமாட்டேன். உள்ளே வந்தால் ரொம்ப எரியுங்க.
அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆகிட்டு அந்த எண்ணெய் பதம் மாதிரி வே மேலே வரும் இல்லைங்களா? அப்போ வந்து ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கிண்டுங்க. நல்லா கிண்டுனதுக்கப்புறம் இதுவுமே சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். அப்போ சூப்பராக இருக்கும். சிம்மிலே வச்சு கிண்டுறதுனால நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் அனல் மட்டும் விட்டுறாதீங்க, தீஞ்சிடும். ஏன்னா நம்ம முட்டை வரைய உடச்சி ஊற்றுறோம்ல, அதனால் தீஞ்ச மாதிரி ஆகிடும். வேர்த்து ஊற்றுதுங்க, நிற்கவே முடியல. தலை ஃபுல்லாக வேர்த்து ஊற்றுறதுனால ஒரு மாதிரி அப்படியே நின்ற மாதிரியே இருந்துச்சு அந்த வேர்வை. எப்படா சமைச்சு முடித்து வெளியில் வரணும் அப்படின்னு தாங்க தோணும் உள்ளே சமைக்கக்குள்ளே. ஏன்னா பக்கத்துலேயே இருக்கா ஷீட்டு வந்துட்டு, அதனால் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதுவும் மழை பெஞ் மழை பெஞ்சு கொஞ்சம் வெய்ய அடிக்க ஆரம்பிச்சிச்சின்னா வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். வீடியோ எடுத்துகிட்டே சமைச்சதுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க அன்றைக்கி. தம்பி இருந்திருந்தால் தம்பி எடுத்து கொடுத்துருப்பான். தம்பி தான் கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. இது பாருங்க, நம்ம முட்டைலாம் போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் அந்த சிக்கன். ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சுங்க. சமைச்சு முடிச்சுட்டு இது குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு. அது வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஈரல் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அம்மா அப்படி தான் ஃப்ரை பண்ண சொன்னாங்க. எனக்கு இந்த எக்கு தான் பிடிக்கும், எக்கு போட்டு இது தான் பிடிக்கும். அப்புறம் அம்மா வந்து படைக்கிறதுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தா பாருங்க. முறுக்கு, தேன் மிட்டாய், அப்புறம் அந்த பொரி உருண்டை தானே, பொரி உருண்டை, சோம்பொடி, இதெல்லாமா வச்சு படைப்பீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. அந்த பாருங்க, தம்பிக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று. அப்புறம் ஸ்வீட் பண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் நேந்திரம் சிப்ஸ், இது வந்துட்டு எங்கள் தீனா வந்து நயன்தாரா சிப்ஸுன்னு சொல்லுவான். ஸோ இதுவுமே வந்துட்டு சாமிக்கு வச்சு படைச்சோம்.
இதாங்க எங்கள் சாமி ரூமெல்லாம் இல்லை. இந்த பக்கம் பீரோ இருக்கும், இந்த பக்கம் வந்துட்டு ஒரு ஸ்டூ பி ஃப்ரிட்ஜ் இருக்கும். நடுவில் தான் ஒரு சின்ன கேப்பில் ஒரு ஸ்டூல் போட்டு சாமி படம் வச்சுருக்கோம். ஸோ பழம்லாம் நைட்டே அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. வர வரும்போதே தேங்காய், பொரி பொட்டுக்கடல, பழம் எல்லாமே நைட்டே அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை மட்டும் சாமி படத்துட்ட வச்சுட்டு எங்கள் அப்பா, எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா அவங்களுக்கு வந்துட்டு கறி சாப்பாடு வச்சு படைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டும் இதை வச்சு படைச்சோம். இலை இல்லைங்க, அதனால் தேக்கு இலை தான் இருந்துச்சு. நான் சொல்வேன் இல்லைங்களா, எங்கள் அம்மாவோட தாய் இவங்க இந்த மரம்தான். ஃபஸ்ட்டு இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் எப்போவுமே உள்ளே வந்து கும்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மா எப்போவுமே அந்த மரத்துக்கிட்ட தான் சில வலிகள்லாம் சொல்லி அழுவாங்க. இது எல்லாமே அப்பா இறந்ததுக்கப்புறம் தான். அதுக்கு முன்னாடிலாம் எங்கள் அம்மா அவ்வளோ அழுதே நான் பார்த்ததில்ல. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டையே வந்தாலும் அது எங்ககிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. இதான் எங்கள் சாமி ரூம், பார்த்துக்கோங்க. இந்தாண்ட பீரோ இருக்கும், இந்தாண்ட ஃப்ரிட்ஜ் இருக்கும், நடுவில் தான் அந்த ஸ்டூல் போட்டு வச்சுருக்கோம். மியாவுக்கு வந்து ரொம்ப வேர்த்து ஊற்றுறதுனால ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டாங்க. கரெக்டாக சாமி கும்பிடும்போது தம்பி வந்துட்டான். சாமி கும்பிட வந்துட்டு சாமி மட்டும் கும்பிட்டு ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு சார் கிளம்பிட்டாரு. சாப்பிடக்குள்ளே இல்லை, எனக்கு மேட்ச் இருக்குமா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டார். எங்கள் அம்மா மறுபடியும் சாப்பாட்டில் உட்காந்ததுமே எங்கள் அப்பாவை பற்றி பேசி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போனோம், ரொம்ப ரஷ்ஷாக ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாமே ஜென்ஸ் தான் இருந்தாங்களா. ஸோ அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். வந்ததுமே என்னென்னா, இப்படிலாம் நான் ஒரு கடைக்கு போயிட்டு திரும்ப வந்ததில்லை. அப்பா இருந்திருந்தாருன்னா போயிட்டு இந்நேரம் வாங்கிட்டு வந்திருப்பார்ல, வெறும் ஆம்பளைங்களாக இருக்கறனால நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் இ இது மட்டும்தான் எடுத்து படைச்சோம். அப்பா இருந்திருந்தாருன்னா அஞ்சு வகையான கறி எடுத்துகிட்டு வந்திருப்பார் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் கூட நிம்மதியாகவே இல்லை. எங்கள் அம்மாவை மட்டும் நான் சந்தோஷமாக பார்த்துக்கணுங்க, அது மட்டும்தான் என்னுடைய பெரிய ஆசையே. அவங்க சாப்பிட்றாங்களேன்ட்டு மனசார நிம்மதியாக சாப்பிடவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அம்மா வந்துட்டு விருத்தாச்சலத்தில் ரஸ்க்கு பூண்டு கடை தான் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு என்ன, உனக்கு எந்த என்ன குறை இருக்குது, என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க போல். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது, ரொம்ப வலிக்கும் தானே. ஏன்னா அவங்கவுங்களோட சூழ்நிலைகள் அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பார்க்குறவங்க எல்லாருமே மூணாவதாக இருந்து பார்க்குற எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் தோணும். பட் அவங்களுக்குள்ளே என்ன வலி வேதனை இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. யாரும் அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அவங்க அந்த மாதிரிலாம் கேட்கக்குள்ள அம்மாவுக்கு தாங்கிக்க முடியல. சாப்பிடக்குள்ளேயும் நிம்மதியாக சாப்பிடவே இல்லை. தீனா இல்லாமல் எங்களுக்கும் சாப்பிட ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அவ்வளோ சொல்லி பார்த்தேன், ஆனால் கேட்கவே இல்லை, ஓடிட்டான். எங்கள் மியா தான் எனக்கு சிக்கன்லாம் சமைக்க தெரியுமா, காரம் கம்மியாக போட்டு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எக்கு போட்டு செஞ்சேன்லங்க, அந்த லெக் பீஸ் தான் மியா குட்டி சாப்பிடுது. நிஜமாகவே நல்லா தாங்க இருந்துச்சு. எனக்காக சொல்லலை, நான் தான் நான் தான் சொல்கிறேன்ல, உப்பு காரம்லாம் சும்மா சும்மா நான் பார்ப்பேன், நான் கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு நான் எதுவுமே பார்க்காம சாமிக்காக செஞ்சேன். ரியலாகவே நான் செஞ்ச மூணு ரெசிபிலையுமே சூப்பராக இருந்துச்சு. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. மியா வந்துட்டு சிக்கன் எப்படி செய்யணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா கிட்ட. காரம் கம்மியாக போட்டு உப்பு போட்டு முட்டை போட்டு செய்யணும், எனக்கு செய்ய தெரியும் ஆயா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பல்லில் மாட்டிக்கிச்சு பாப்பாவுக்கு. எங்கள் அம்மா அதிகமாக ரெஸ்ட்டே எடுக்கிறது இல்லைங்க, ரொம்ப ஓடி உழைச்சிட்ருக்காங்க. அழு அழுதுட்டாங்க, அப்பாவை பற்றி பேசி அழுதுட்டாங்க. நான் ஒவ்வொரு நாளும் ரணத்தில் இருக்கிறது எனக்கு தான் தெரியும், ஆனால் பார்க்குறவங்க எல்லாம் எப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், யாரை பற்றியுமே கவலைப்படக்கூடாதுங்க. நம் நமக்குள்ளே இருக்க வலி வேதனை நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நம்ம எப்படி வாழணும், அதுக்காக நம்ம வந்துட்டு டெய்லியும் அழுதுகிட்டே அவங்களுக்கெல்லாம் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். அப்படின்ற பட்சத்தில் நம் நம்ம அடுத்து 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 என்ன பண்ணணும் அப்படின்னு அதை நோக்கி ஓடிக்கிட்டு தாங்க இருக்கணும். நம்ம ப்ரூஃப் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு வீட்டு உள்ளேயே உட்காந்துருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. நீ அன்னி அப்படியுமே உட்காந்துருந்தாலும் உன்னை பற்றி அப்படி தான் பேசுவாங்க. அவளுக்கு என்ன வசதி இருக்குது, பணம் இருக்குது, அதனால தான் உட்காந்துட்டு சாப்பிட்றான்னு சொல்லுவாங்க.
பட் நீ ஓடியே உழைச்சாலும் பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நமக்காக உண்மையாக இருக்கவங்களுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் மட்டும் போதும். பட் அதிகமாக பேசுகிறேன்னு யாரும் எதுவும் நினைக்காதீங்க. நான் எல்லாருக்குமே வலிகள் இருக்க தாங்க செய்யுது. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ட்டு நம்ம வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். சந்தோஷம் எப்படி நமக்கு நிரந்தரம் இல்லையோ அதே மாதிரி வலியுமே நிரந்தரம் இல்லை, சரிங்களா? ஆடி பதினெட்டு எல்லாருக்கும் சந்தோஷமாக போயிருக்கும். பட்டு அம்மா ஃபீல் பண்ணதுனால எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரில. அழுதுட்டாங்க அவங்க. எங்கள் அம்மா ரொம்ப வெகுளிங்க. எல்லாருக்கிட்டேயுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் நடந்துப்பாங்க. தூரத்துலேருந்து பார்க்குறவங்களே நம்மளை, நம்ம பக்கத்துலேருந்து பார்க்குறவங்களே நம்மளை பற்றி தப்பாக பேசக்குள்ள தூரத்துலேருந்து பேசுகிறவங்கள பற்றிலாம் நம்ம எப்பயுமே கவலைப்படக்கூடாதுங்க. ஸோ இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாேருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ மெசேஜ் பார்த்தேன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். தயவு செஞ்சு பேட் கமெண்ட் மட்டும் கொடுக்காதீங்க. முடிஞ்சால் என்னோடய இன்ஸ்டா போயிட்டு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.